இந்த ஆபத்தான செயலிகளால் அவமானங்களை சந்திக்கிற ஒரு எண்ணிக்கை. போலி கடனுதவி செயலிகளை ஏன் டவுன்லோடு செய்யக்கூடாது? நம்ம டவுன்லோடு செய்த சில நிமிஷங்கள்லேயே நம்முடைய செல்போனில் இருக்கிற எல்லா தகவல்களையும் நீங்கள் உடனடியாக உங்களுக்கு அளிக்கப்பட்ட கடன் தொகையை குறிப்பிட்ட கணக்குக்கு நீங்கள் தனியார் வங்கிகளையோ தனிநபர்களையோ அணுகி கடன் பெறும்பொழுது ஒரு கடன் அடைக்கிறதுக்காக இன்னொரு கடன் வாங்கி மீண்டும் ஒரு அவசர தேவைக்கு நம்முடைய நண்பர்களையோ. Hi friends, welcome to RR Facts. நான் உங்கள் ராமலிங்கம். சமீப காலமாக இந்த கடன் செயலிகளால் பாதிக்கப்படுறவங்களுடைய எண்ணிக்கை இந்தியாவில் அதிகமாக இருக்கு. வாட்ஸ்அப் மூலமோ SMS மூலமோ தங்களுடைய தேவைக்காக கடன் பெற காத்திருக்கும் நபர்களை குறிவச்சு உடனடி கடன் உதவி அப்படிங்கிற பேரில் பல போலி செயலிகள் வெளிநாடுகள்ல இருந்தோ வெளி மாநிலங்கள்ல இருந்தோ குறிவச்சு மோசடியை தொடர்ந்து அரங்கேற்றி வருது. பல முறை காவல்துறையும் சைபர் கிரைம் போலீசார் கூட இது தொடர்பான எச்சரிக்கை விடுத்தால் கூட ஒரு ஏமாறுவோர் பட்டியல் நீண்டுட்டு தான் இருக்கு. இதுல நாம எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதோட எத்தகைய கடன் உதவிகள் நமக்கு பாதுகாப்பாக இருக்கும், நாம எந்தெந்த தவறுகளை செய்யக்கூடாது, போலி கடன் உதவி செயலிகளை ஏன் டவுன்லோடு செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயங்களை தான் நாம விரிவாக பார்க்க போறோம். பொதுவாக வங்கிகள் மூலம் முறையாக கடனுதவி பெற முடியாதவர்கள், இல்லாட்டி வங்கிகளால் கடனுதவி மறுக்கப்பட்டவர்கள் இந்த மாதிரியான ஆபத்தான செயலிகள் வலையில சிக்கிறாங்க. இந்த செயலிகள் கந்துவட்டி வசூலிக்கிறதோட பல நேரங்களில் கடன் நிலுவை தொடர்ந்து இருப்பதாக மிரட்டி பணம் பறிக்கிறது வழக்கத்துல இருக்கு. சில செயலிகளோ கடன் கொடுத்த சில நிமிஷத்திலேயே 2 மடங்காக வசூலிக்க மிரட்டல் விடுறத அதிகரிச்சிருக்கு. பொதுவாக கடன் பெறுவோர் யாருக்கிட்ட கடன் பெறலாம் அப்படிங்கிறத செல்போன்லேயோ இல்லாட்டி இணையதளத்திலேயோ வங்கிகள் பிற தனியார் நிறுவன விளம்பரங்களையோ கிளிக் செஞ்சு பார்க்கறது உண்டு. அப்படிப்பட்டவர்களுடைய கான்டாக்ட் எண்கள் முதல்ல மோசடி நிறுவனங்கள் சேகரிக்க தொடங்குது. அதுக்கப்புறம் பிரபலமான ஒரு வங்கியினுடைய பெயரை பயன்படுத்தி கிரெடிட் கார்டு தரோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஆசை வார்த்தை சொல்லுது. கிரெடிட் கார்டு பதிலாக கடன் உதவி உங்களுக்கு தேவைப்படுதா அப்படிங்கிறதையும் கேட்டு அவங்கள அடையாளப்படுத்துது. கடன் உதவி தருவதாக வேறொரு செல் நம்பர்ல இருந்து தொடர்பு கொள்றதும் நம்முடைய வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லாட்டி SMS மூலமோ ஒரு மெசேஜ் வரும். அந்த மெசேஜில் அதிகபட்சமாக ஒரு குறிப்பிட்ட தொகையை கடன் உதவியாக எந்த ஆவணமும் இல்லாமல் உடனடியாக வழங்கப்படுறதாக அந்த மெசேஜில் தெரிவிக்கப்பட்டிருக்கும். அதோட மேலும் தகவல்களை அறியறதுக்கு ஒரு லிங்க் இணைக்கப்பட்டிருக்கும். அந்த லிங்கை ஓபன் பண்ணா பிளே ஸ்டோருக்கு போகும். அங்க ஒரு ஆப்பை நாம டவுன்லோட் செய்ய வேண்டியிருக்கும். அத்தகைய செயலிகளை நூற்றுக்கணக்கானவங்க ரிவ்யூ செஞ்சு 4 ஸ்டார் வரைக்கும் கூட கொடுத்துருக்கிற போலி ஆப்புகள் நிறைய இருக்கு. இதன் மூலம் அந்த செயலி ரொம்ப நம்பகரமானது போன்ற ஒரு தோற்றத்தையும் செயற்கையை ஏற்படுத்துறாங்க. இதை பார்த்துட்டு அந்த செயலியை டவுன்லோட் செஞ்சா சில முக்கிய விவரங்களை பதிவிடக்கூடிய ஒரு படிவம் தென்படுது. அதை பார்த்ததும் நாம என்ன நடந்துட போகுது அப்படிங்கிற ஒரு அலட்சியமான தோரணையில அதில் கேட்கப்பட்டிருக்கிற விவரங்களை பதிவு செய்வோம். Rules and regulation, privacy policy போன்ற எந்த விவரங்களையும் படிக்காம அதை உடனடியாக அப்லோடு செய்யறதும் இன்றைய அவசர உலகத்துல காணப்படக்கூடிய விஷயமாக இருக்கு. என்ன ஆச்சரியம்னா, அப்படி அப்லோடு செஞ்ச சில நிமிஷத்துல நாம கேட்ட தொகையில பாதி தொகையை நம்ம வங்கி கணக்குல வரவு வைக்கிறது தான் அதை விட ஆச்சரியம். இது நம்ம கண்ணையும் நம்ப முடியாத சூழலை அந்த செய்திகள் ஏற்படுத்தி நமக்கு விரிக்கிற ஆபத்தான வலை அப்படிங்கிறத நாம உடனடியாக உணரவும் மாட்டோம். அப்போ என்ன செய்வோம், நம்முடைய வங்கிகளை விமர்சிப்போம். போதாக்கரைக்கு நெருங்கிய நண்பருக்கு, நம்மளை போல கடன் வாங்குறதுக்கு காத்திருக்கிற நண்பருக்கு ஃபோன் செஞ்சு ஆன்லைன்ல சில நிமிஷத்துல லோன் வாங்கிட்டேன் அப்படின்னு பெருமையா கூட பேசுவோம். ஆனா இந்த மகிழ்ச்சி சில மணி நேரம் கூட நீடிக்காது. மீண்டும் ஒரு SMS வரும், உங்களுடைய லோன் ரீபேமெண்ட் காலம் முடிந்து விட்டது, உடனடியாக கடனை வட்டியுடன் செலுத்த வேண்டும், தவறினால் நடவடிக்கை எடுக்கப்படும்னு ஒரு எச்சரிக்கை மெசேஜ் வரும். அப்போதான் நம்ம சிக்கல்ல மாட்டிக்கிட்டதை உணர தொடங்கும். ஒரு ஆணோ பெண்ணோ மீண்டும் நம்முடைய செல்போனை தொடர்பு கொள்வாரு. நீங்க பேசுற மொழியிலேயே அவர் பேசுவார். குறிப்பிட்ட பணத்தை குறிப்பிட்டிருக்கிற கணக்குல உடனடியாக திருப்பி செலுத்தலைன்னா உங்களுடைய செல்போன்ல இருக்கிற தொடர்பு எண்கள் எல்லாமே எங்களுக்கு கிடைச்சிருக்கு, அதுல சில பேருக்கு போன் பண்ணி நீங்க கடனை திருப்பி செலுத்தாம ஏமாத்திட்டீங்கிற விவரத்தை தெரிவிப்போம் அப்படின்னு முதல்ல லேசா மிரட்டுவாங்க. இடைவெளி விட்டு மீண்டும் லைனுக்கு வருவாங்க. இன்னமும் நீங்க பணத்தை திருப்பி செலுத்தல, அதனால உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களை தொடர்பு கொள்ள போறோம் அப்படின்னு ஒரு வார்னிங் கொடுப்பாங்க. அதுக்கும் நம்ம செவி சாய்க்காம அலட்சியமா இருந்தோம்னா உங்களுக்கு நெருக்கமான நண்பர் ஒருத்தர் உங்களை தொடர்பு கொண்டு ஏதோ ஒரு அன்னோன் நம்பர்ல இருந்து பணம் ஒன்று என்னுடைய செல்போன் வாட்ஸ்அப் எனக்கு வந்திருக்கு, அதுல நீங்களும் யாரோ ஒரு பெண்ணும் இருக்கிற மாதிரி இருக்கு, பாலியல் ரீதியாக ஒரு அருவருப்பான படம் அப்படின்னு சொல்வார். உங்க செல்போனுக்கு அவர் அந்த படத்தை அனுப்பி அதை நீங்க பார்க்கும்போது மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாவீங்க. ஏன்னா அத்தகைய அருவருக்கத்தக்க படங்கள் உங்களை மட்டுமின்றி குடும்ப உறுப்பினர்களையும் இணைச்சி மிக கச்சிதமாக மார்பிங் செய்யப்பட்ட படங்களாக அது இருக்கும். நீங்க உடனடியாக உங்களுக்கு அளிக்கப்பட்ட கடன் தொகையை குறிப்பிட்ட கணக்குக்கு நீங்க திருப்பி அனுப்பி வைப்பீங்க. ஆனா அவங்க விட மாட்டாங்க. அந்த கடன் கொடுத்த பணத்துக்கு கூடுதல் தொகையை குறிப்பிட்டு அந்த தொகையை அனுப்புமாறு சொல்லுவாங்க. சில நேரங்கள்ல இந்த தொகை இரட்டிப்பு மடங்காக கூட இருக்கிறதும் உண்டு. அது வரைக்கும் அவங்களுடைய மிரட்டல் நடவடிக்கை தொடரும். இதனால ஒரு கட்டத்துல பண நெருக்கடியோட அவமானம் தாழாத தவறான முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழல் கூட பலர் தள்ளப்படுறாங்க. இது போன்ற நேரங்கள்ல சில பேர் துணிச்சலாக காவல்துறையை அணுகிறது கூட உண்டு. காவல்துறையால உடனடியாக எந்த நடவடிக்கை எடுக்கிறது இயலாத ஒரு விஷயம். அவங்க மற்றவர்களுக்கு எச்சரிக்கை விடுவதோட இது தொடர்பான விசாரணையும் மேற்கொள்றது ஒரு வாடிக்கையான விஷயமாக இருக்கு.
கடன் தருவதாக முதல்ல ஒரு ஆசை வார்த்தை காட்டி நம்ம கிட்ட வலையை விரிக்குது. கடன் வழங்கக்கூடிய போலி செயலியை நம்ம டவுன்லோட் செய்த சில நிமிஷங்கள்லயே நம்முடைய செல்போன்ல இருக்கிற எல்லா தகவல்களையும் அந்த செயலிகள் திருடுது. அதுல எல்லா புகைப்படங்கள், அடையாள அட்டைகள், வங்கி கணக்கு, நண்பர்கள், உறவினர்கள் செல்போன் எண்கள் எல்லாமே அந்த செயலிக்கு கிடைச்சிடுது. இதுக்கப்புறம் நீங்க கேட்கிற கடன் தொகையில பாதி தொகையை உங்க வங்கி கணக்குல வர வைக்குது. அப்படியே அந்த பணத்தை போட்டு 2 மடங்காக வசூலிக்கிறதுக்கும் முயற்சி பண்ணுது. பெரும்பாலும் நம்முடைய தாய்மொழியில தான் எதிர்த்தரப்புல இருந்து பேசுவாங்க. இந்த செயலிகளுடைய வலையில விழுறவங்க பெரும்பாலும் நடுத்தர குடும்பங்களைச் சேர்ந்த 40 வயதுக்குட்பட்டவங்க தான். வருமானத்துக்கு அதிகமாக செலவுகளை சந்திக்கிறவங்க, குடும்ப சூழல்ல மருத்துவ செலவுகளை மாத வருமானத்தில் ஈடுகட்ட முடியாதவங்க, சந்ததியருடைய படிப்பு செலவுக்கு கடன் வாங்க முயற்சிக்கிறவங்க, தங்களுடைய சிறு தொழிலை விரிவுபடுத்த முயற்சிக்கிறவங்க அப்படிங்கிறவங்க பட்டியல் ரொம்ப நீளமாகவே இருக்கு. இந்தியாவில் இப்படி உடனடி கடன் உதவி தருவதாக சொல்லி மக்களை ஏமாற்றக்கூடிய செயலிகள்ல பெரும்பாலானவை சீன முதலீட்டாளர்களுடையதாகவே இருப்பதாக சில புலனாய்வு ஊடகங்கள் சமீபத்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க. கிரிமினல் வழக்குகள் பலவற்றை சந்திக்கக்கூடிய நபர்கள் இந்த மாதிரி செயலிகளுடைய வசூல் முகவர்களாக இந்தியாவில் நியமிக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. பாதிக்கப்பட்டவங்க காவல்துறையை அணுகும் நிலையில அடையாளம் தெரியாத நபர்களால நியமிக்கப்பட்ட கால் சென்டர் பணியில ஈடுபட்டிருக்கிறவங்க, புகைப்பட மார்பிங் பணிகளை ஈடுபட்டவங்களை தான் பிடிக்க முடியும். மோசடியில ஈடுபட்டிருக்கிற தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க இந்த மோசடிகளுக்கு ஆதரவாக இருக்கும் நாடுகள்ல சர்வர்களை வச்சுக்கிட்டு செயல்படுறதால அவங்கள எந்த வகையிலையுமே பிடிக்க முடியாத ஒரு சூழல் நிலவுது. அப்படி மோசடியில ஈடுபடக்கூடியவங்க எந்த வகையிலையும் சமுதாயத்தில் அடையாளப்படுத்திக் கொள்ளாமல் தொடர்ந்து தப்பிச்சு வர்றதோ அவங்க எளிதா தப்பிக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கு. இதுதான் இந்த மோசடிக்காரர்களுடைய பலமாகவும் இருக்கு. ஒரிஜினல் வில்லனை கண்டுபிடிக்கணும்னா பல கட்ட சாகசங்களை சைபர் கிரைம் போலீசார் செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஆனா அதுக்குள்ள குற்றவாளி அந்த இடத்தை விட்டு தப்பிச்சு வேறு இடத்துல புதிய செயலியை தொடங்கி அந்த செயலி மூலமாகவும் மோசடியில் ஈடுபடுறது தொடர்ந்துட்டு வருது. யாரும் எந்த ஆவணமும் இல்லாம இன்றைய காலகட்டத்தில் கடன் தர மாட்டார்கள் அப்படிங்கிறத முதல்ல நாம புரிஞ்சுக்கணும். அப்படி ஒருவேளை ஆவணம் இல்லாம கடன் தராங்கன்னா அவங்க நம்மளை ஒரு ஆபத்தான வலையில சிக்க வைக்க போறாங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். கடனுதவி தேவைப்படுறவங்க தங்களுடைய வங்கி கணக்கு இருக்கிற வங்கிகளையோ பலரால் அறியப்பட்ட நம்பகரமான கடன் நிறுவனங்களையோ நேரடியாக அணுகி கடன் உதவி பெறதுக்கு முயற்சி பண்ணணும். வங்கிகள்ல கடன் பெறும் வாய்ப்பு இருக்கிறவங்க அதை முறையாக பயன்படுத்திக் கொள்ளணும். காலம் தவறாமல் கடனை திருப்பி செலுத்துறதும் இதுல ரொம்ப அவசியம். பெரும்பாலும் வங்கிகள் முறையாக கடனை திருப்பி செலுத்துறவங்களுக்கு தொடர்ந்து கடனுதவி அளிக்கிறதுக்கும் தயாராக இருக்கு. அதனால காலம் தவறிய தவணையை தவிர்க்கிறது நல்லது. தனியார் வங்கிகளையோ தனிநபர்களையோ அணுகி கடன் பெறும்பொழுது அவர்கள் விதிக்கக்கூடிய நிபந்தனைகளை கட்டாயமா நம்ம தெரிஞ்சுக்கிறது அவசியம். அதுக்கு பிறகுதான் கடன் பெறக்கூடிய பத்திரத்துல நாம கையெழுத்து போடணும். அதோட அந்த நிபந்தனைகளை ஜெராக்ஸ் காப்பி எடுத்து வச்சுக்கிறது இல்லையா தயக்கம் காட்டக்கூடாது. பெரும்பாலும் தனிநபர்கள், தனியார் நிறுவனங்கள் நமக்கு கடனுதவி தரும்போது வழக்கமான படிவங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு பல பக்கங்களை கொண்ட பத்திரங்களை தந்து எல்லா பக்கத்திலையும் கையெழுத்திட சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சூழல்ல படிவத்துல என்ன இருக்கு அப்படிங்கிறத முழுசா படிச்சு பார்க்கணும். கடன் பத்திரங்கள் பெரும்பாலும் ஆங்கிலத்துல தான் இருக்கும். அதனால கடன் பெறக்கூடியவங்க ஆங்கில மொழி தெரிந்தவராக இருந்தால் நல்லது. ஆங்கில மொழி தனக்கு தெரியாதுன்னா ஆங்கிலம் தெரிந்த குடும்ப நபர்களையோ நண்பர்களையோ கையோடு அழைச்சிட்டு போய் கடன் பெறுவதற்கு முன்பு அந்த படிவத்தை படிச்சு பார்த்து அதுல என்ன விவரம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் கையெழுத்து போடணும். சாட்சி கையெழுத்து போடுறவங்களும் இந்த விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பொதுவா வீட்டுக்கடன், கார் கடன் போன்றவற்றை மாத வருவாய் பிரிவினர் வங்கிகளில் வாங்குறது ஒரு இயல்பான விஷயமாவே இருக்கு. இதுல வீட்டுக்கடன் ஒரு வகையில முதலீட்டு திட்டமாக கூட இருக்கு. ஆனா கார் கடன்ங்கிறது நம்முடைய வருவாயில ஒரு பகுதியை இழக்க செய்கிறது. என்ன இதுல ஒரே ஒரு நன்மை இருக்குன்னா, ரெண்டு கடன்லையும் வருமான வரித்துறை விலக்கு பெறுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. வருமானத்துக்கு அதிகமாக மாதந்தோறும் செலவிடக்கூடிய தொகை அதிகரிக்க தொடங்குனதுன்னா கார் கடன் வாங்குறத தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. மாத வருவாய் பிரிவினராக இருந்தாலும் தொழில் முதலீட்டாளராக இருந்தாலும் மருத்துவ செலவை குறைக்க ஹெல்த் இன்சூரன்ஸ் திட்டங்கள்ல சேர்றது ஒரு வகையில நன்மை தரக்கூடியதாக இருக்கும். இது அவசர காலத்துல கடன் உதவி வாங்குறதுக்கு தடுமாறக்கூடிய ஒரு சூழலையும் தவிர்க்கும். பெரிய அளவிலான மருத்துவ செலவுகளையும் தைரியமா செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த இன்சூரன்ஸ் திட்டத்தால பெற முடியும். கல்வி கடன் பெறவங்க அந்த தொகையை மிக கவனமாக செலுத்துறது ரொம்ப அவசியமாக இருக்கு. ஒரு கடன் அடைக்கிறதுக்காக இன்னொரு கடன் வாங்கி அந்த கடனை அடைக்கிற ஒரு சுழற்சி முறையை பல பேர் பின்பற்றுறது உண்டு. இது ரொம்ப ஆபத்தானது. ஏதோ ஒரு கட்டத்துல யாரோ ஒருத்தர்கிட்ட நாம கடன் பெற முடியாத சூழல்ல இந்த சுழற்சி முறை பாதிக்கப்பட்டு எல்லார்ட்டையுமே கெட்ட பேர் எடுக்கக்கூடிய சூழல் உருவாகும். உறவினர்கிட்டயோ நண்பர்கிட்டயோ கல்வி செலவுக்காகவோ மருத்துவ செலவுக்காகவோ அவசர உதவியாக கடன் பெறக்கூடிய சூழல்ல பிற செலவுகளில் சிக்கனம் செஞ்சு அந்த தொகையை எவ்வளவு விரைவாக கொடுக்க முடியுமோ அவ்வளவு விரைவாக கொடுக்கிறது நல்லது. பெரும்பாலும் நம்முடைய நண்பர்களாக உறவினர்களாக இருக்கிறவங்க நம்மள மாதிரி தான் ஒரு சராசரி வசதி படைத்தவராக இருப்பாங்க. அவர்களுக்கும் இது போன்ற நிதி நெருக்கடி பல நேரங்கள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அதனால அவர்கள்ட்ட கல்விக்காகவோ மருத்துவ செலவுக்காகவோ பணம் பெறும்போது இது ஒரு வட்டி இல்லாத கடன் அப்படிங்கிறத முதல்ல உணர்ந்து அதை காலதாமதம் இல்லாமல் திரும்ப செலுத்துறது தான் புத்திசாலித்தனமான நடவடிக்கை. பல நேரங்கள்ல இந்த கடன்களை திருப்பி தர்றதுல முக்கியத்துவம் செலுத்தாம போறது உண்டு. இதனால நட்பு வட்டத்திலையும் உறவுகளிலையும் நீண்ட விரிசல் ஏற்படுவதும் அதிகரித்து வருது. போதாக்குறைக்கு மீண்டும் ஒரு அவசர தேவைக்கு நம்முடைய நண்பர்களையோ உறவினர்களையோ அணுக முடியாத ஒரு இக்கட்டான சூழலும் ஏற்பட்டுடும். பெரும்பாலும் ஆடம்பர பொருட்கள் வாங்குவதற்காகவும் குறுகிய காலத்தில் கடனை திருப்பி செலுத்த முடியாத குடும்ப சூழலில் இருக்கிறவங்களும் வருமானத்துக்கு அதிகமான செலவு செய்யக்கூடிய கட்டாய நிலையில் இருக்கிறவங்களும் சூதாட்டம் கேளிக்கை ஈடுபடுறவங்களும் தான் அதிக கடன்களை பெற்று அவமானங்களை சந்திக்கிறதும் சில நேரங்களில் உயிரை கூட மாய்த்து கொள்ளக்கூடிய சூழலுக்கும் தள்ளப்படுறாங்க. கடன் இல்லாம வாடுறது தான் சிறந்தது. அப்படி கடன் பெறக்கூடிய சூழல் இருந்ததுனால் அத்தியாவசிய தேவைகள் இல்லாம பிற செலவுகளை கட்டுப்படுத்தி அந்த கடனை விரைந்து அடைக்கிறது தான் சிறந்தது. கடன் பெறக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டால் முறையாக தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் கடன் பெறுவது தான் புத்திசாலித்தனம். இல்லாட்டி நகைகளை அடமானம் வச்சு கடன்களை பெறுவது அதை விட நல்லது. நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் தேவையற்ற சிக்கல்களுக்கு ஆளாக்க விரும்பாதவங்க இது போன்ற புத்திசாலித்தனமான நடவடிக்கைகளை செய்தால் போலி செயலிகளால் நாம் ஏமாறுவதை தடுத்துக் கொள்ள முடியும். வாங்க, நாம் அடுத்து வரும் வீடியோவில் சந்திப்போம்.